நம்ம இந்த மேட்டுப்பாளையம் சாலையில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே uturn வச்சுருக்காங்க. வெள்ளக்கிணறு பிரிவு, வேணுகோபால் பேருந்து நிறுத்தம், thudiyalur junction, Vadamadurai junction, NGO colony gate, Thoppampatti பிரிவு ஆகிய இடங்களில் வந்து பீக் ஹவர்ஸ் நேரங்களில் வந்து போக்குவரத்து மிகவும் கடுமையாக இருக்குது. அந்த மாதிரி சமயங்களில் கனரக வாகனங்கள், கண்டெய்னர் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் திரும்பும் போது போக்குவரத்து நெருக்கடியும் விபத்துக்குள்ள அடிக்கடி நடைபெறுகிறது. இந்த ஒரு 2 மாசத்துல மட்டுமே ஒரு 4 பேர்த்துக்கு மேல இந்த குறிப்பிட்ட பகுதி, மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து விபத்துல காயமடைந்து உயிரிழப்பு அடைந்தும் இருக்கிறார்கள். இதற்காக வந்து நாங்கள் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கிற ஒரே கோரிக்கை, தேசிய நெடுஞ்சாலை ஒட்டியுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு வந்து Dinamalarல வந்து போக்குவரத்து அதிகாரிகள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது 118 பேத்துக்கு மேல இந்த கடந்த 5 மாதங்கள்ல வந்து சாலை விபத்துக்களை இறந்திருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, uturn பகுதியில வந்து ரவுண்டான அமைக்கிறது தீர்வுங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப வடகோவை ஜங்ஷன்லையும் புருக்ஃபீல்டு பகுதியிலையும் இந்த ரவுண்டான அமைத்தனால பெரும் விபத்துக்களும் போக்குவரத்து நெருக்கடியும் தவிர்க்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில நாங்க மேற்குறிப்பிட்ட Venugopal, NGO colony gate, Thudiyalur junction, Thoppampatti பிரிவு ஆகிய இடங்கள்ல வந்து தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து ஆக்கிரமிப்புகள் மீட்டு கொடுக்கணும். போக்குவரத்து துறை அதிகாரிகளை கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆக்கிரமிக்க மீட்கக்கூடிய வேலை வந்து எங்களது கிடையாது, அது தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் தான் வந்து ஆக்கிரமிப்பை மீட்கணுங்கிறாங்க. தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வருவாய்த்துறையோடைய ஒப்புதலோட தான் வந்து நாங்கள் இதை பண்ண முடியும்னு சொல்றாங்க. இப்ப இந்த 3 துறையுமே மக்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த தமிழக அரசு நிறுவனங்கள் தான் இவங்க எல்லாமே. இவங்களே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த நிர்வாக தாமதத்தினால இங்க பாதிக்கப்படுறது யாரு, விபத்துல உயிரிழப்பு ஆகிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பொதுமக்கள் தான். கடந்த வாரம் கூட இந்த திருப்பத்துல வந்து ஒரு வயதான பெண்மணி வந்து ரோடை கிராஸ் பண்ற போது விபத்துக்குள்ளாகி ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போறாங்க. இப்ப இந்த தொடர் விபத்துக்களுக்கு வந்து யார் காரணம் சொல்லி கேட்டா ஒவ்வொருமே இன்னொரு துறையை வந்து கை காமிக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு தமிழக அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உருவாக்கி இந்த மேட்டுப்பாளையம் சாலையில வந்து தொடர் விபத்துக்கள், தொடர் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஏன் வந்து மெத்தனமா இருக்காங்கன்னு தெரியல. இது வந்து போக்குவரத்து காவலர்களுக்கு வந்து பீக் அவர் நேரத்திலையும் திருவிழா காலங்களையும் வந்து மிகுந்த சிரமத்தை கொடுக்குது. அந்த சமயத்தில் நாங்க இப்ப சொல்றோம், வடிகால் பணி இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த வடிகால் பணியை வந்து ஆக்கிரமிப்பை மீட்டுட்டு தான் நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி தேசிய நெடுஞ்சாலைத்துறை சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் கண் துடைப்பாக கூட எந்த வித ஆக்கிரமிப்பும் எடுக்காம தான் இந்த வடிகால் பணி போடுறாங்க. அதே மாதிரி இந்த வடிகால் பணி மேற்கொள்ளும் போது தகுந்த பாதுகாப்பு விதிமுறை முன்னேற்பாடுகளை செய்யணும்னு சொல்லி பொதுமக்கள் பல தடவை கேட்டுமே எந்த ஒரு நடவடிக்கையும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் எடுக்கவில்லை. அதனால கடந்த வாரம் கூடி பார்த்தீங்க, இந்த இடத்துல ஒரு ஆம்னி வேன் வந்து இந்த வடிகால்ல சிக்கிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் போக்குவரத்து நெரிசலாகி போக்குவரத்து காவலருக்கு வந்து மிகுந்த சிரமத்தை கொடுக்குது.
இப்ப மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நாங்க இந்த thudiyalur பகுதி வட்டார பொதுமக்கள் சார்பாக கேட்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேசிய நெடுஞ்சாலைத்துறை வந்து அவ்வப்போது வந்து கண் துடைப்பா வந்து நாங்க ஆக்கிரமிப்பை மீட்கிறோம், போக்குவரத்து சரி பண்ணி கொடுக்குறோங்கிறாங்க. போக்குவரத்து காவலர்கள் வந்து மாநகர போக்குவரத்து காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம், எங்களுக்கு வந்து சாலையை அகலப்படுத்தி கொடுத்தாதான் நாங்க வந்து போக்குவரத்து சீர் செய்ய முடியும். மேட்டுப்பாளையம் சாலையில், அதாவது வெள்ளக்கிணறு பிரிவில் இருந்து ராகிபாளையம் பிரிவு வரைக்கும் இருபுறமும் உள்ள சாலையில் உள்ள நிரந்தர மற்றும் தற்காலிக ஆக்கிரமிப்புகள் அகற்றணும். அதே மாதிரி அந்தந்த பகுதி ஜங்ஷன், அதாவது thudiyalur ஜங்ஷன், வெள்ளக்கிணறு பிரிவு ஜங்ஷன், வேணுகோபால் பேருந்து நிறுத்தம், என்ஜிஓ காலனி கேட், வடமதுரை, தொப்பம்பட்டி பிரிவு, அங்க இருக்கக்கூடிய நிரந்தர மற்றும் தற்காலிக ஆக்கிரமிப்புகளை அகற்றி ரவுண்டான அமைத்து கொடுக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை முன்வர வேண்டும். அவ்வாறு தேசிய நெடுஞ்சாலைத்துறையினரால் இயலாத பட்சத்தில் மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு சென்று சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறையினரின் கவனத்துக்கு கொண்டு சென்று விபத்துக்களும் உயிரிழப்புகளையும் தடுக்க வேண்டிய பொறுப்பு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு உள்ளது என்பதை பொதுமக்கள் சார்பில் நாங்கள் இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி காலனிகேட் பகுதியில் வந்து சென்ட்ரல் மீடியன் கிடையாது. இந்த சென்ட்ரல் மீடியன் இல்லாதனால தொப்பம்பேட்டை பிரிவில் இருந்து என்ஜிஓ காலனி பேருந்து நிறுத்தம் வரைக்கும் இருக்கக்கூடிய சென்ட்ரல் மீடியன் இல்லாதனால லாரி, கனரக வாகனம் உட்பட இருசக்கர வாகனங்கள் வரை அப்படியே சென்ட்ரல் மீடியன் கடக்குறாங்க. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தீபாவளி சமயத்தில் அந்த இடத்துல ஒரு பெரும் விபத்து நடந்து ஒரு உயிரிழப்பு நடந்தது. அப்பவும் நாங்க கவனத்துக்கு கொடுக்குறோம். பத்திரிகையில் எல்லா பத்திரிகையும் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. தொடர் உயிரிழப்பு ஏற்படுது. ஆனா தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வந்து மெத்தன போக்கினால் இந்த உயிரிழப்புகள் தொடர்கிறது. எங்களுக்கு வந்து இந்த பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கணும், இந்த ஆக்கிரமிப்புகள் மீட்கணும். அதே மாதிரி இந்த சென்ட்ரல் மீடியான்னு ஏன் அமைக்கலன்னு சொல்லி கேட்டால் துறை அதிகாரிகள் ஒப்புதலுக்கு அனுப்பிக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க ஒப்புதலுக்கு அனுப்பி 2 வருஷமா வரலன்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப என்னைக்கு ஒப்புதல் வரும்? அது வரைக்கும் இங்க பாதிக்கப்படக்கூடிய போக்குவரத்து வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் யார் பதில் சொல்வார்கள்? இந்த பகுதியில் விபத்துக்களும் உயிரிழப்புகளும் தொடருமே ஆனால் அதற்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளே முழு பொறுப்பு ஏற்க வேண்டிய நிலை உருவாகும். இதனை மாவட்ட ஆட்சித்தலைவரின் கவனத்திற்கு கொண்டு சென்று வருவாய் துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்ட அனைவரும் இதற்கு நிரந்தர தீர்வு, போக்குவரத்து நெரிசலுக்கும் விபத்துக்களுக்கும் நிரந்தர தீர்வு ஏற்படுத்தும் வகையில் ரவுண்டான அமைத்து கொடுக்கவும், சாலை நிரந்தர தற்காலிக ஆக்கிரமிப்புகளை அகற்றி போக்குவரத்தை சிரமமின்றி கடக்க வேண்டி பொதுமக்களுக்கு உறுதுணையாக இருக்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை பொதுமக்கள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.